ஆளாளுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் மூஞ்சியை காமிச்சிட்டு உட்காந்துருக்கேன், இங்கிட்டு ஒரு ஆள் மூஞ்சியை காமிச்சிட்டு உட்காந்துருக்கேன், நடுவுக்குள்ள உங்கள் மீனவன் இருக்காரு. என்ன பிரச்சனை? என்ன என்ன பிரச்சனை?
இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை, வீடே ரெண்டா போற அளவுக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
பிரச்சனை
இப்போ வந்து நடுவுல இப்போ நடுவுல உட்காந்து பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கேன். ஏ உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை?
சண்டை சமானம் கொண்ட கோழிக்கறியாங்க. ஏன் இவ்வளவு நாள் பேசாம இருக்கே? வீடியோக்குள்ள அவங்க வரமாட்டுக்காக.
பிரச்சனையே இல்லை, அதுதான் பிரச்சனை.
பிரச்சனையே இல்லை, அதுதான் பிரச்சனை.
கமெண்ட்ல வர்றதுதான் பிரச்சனை. எங்க அவளை
ஜெஸ்கிலின் ஏன் சுமித்ரா சேர்ந்து வீடியோ பண்ண மாட்டாங்க? ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? அதானே ரெண்டு
சரி, இப்போ என்ன பிரச்சனை? நீங்க அந்த பக்கம் திரும்பி இருக்கீங்க, நீங்க இந்த பக்கம் திரும்பி இருக்கீங்க.
இப்ப என்ன பிரச்சனை?
தம்மையில் எடுக்கிறதுக்காண்டி ரெண்டு பேருக்கு சண்டை இருக்குன்னு அப்படி தம்மையில் போடணும்ல.
குழம்புக்கு குழம்புக்கு மீன் இல்லாத பிரச்சனை. என்ன வைக்க அவ உலைய வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கா. நான் வீடியோக்கு அழகு போல சேலையை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு அரிசி இல்லாத பிரச்சனை,
ஆ,
ஆஹ் நான் வந்து
பாத்திரம் விளக்க சோப்பு இல்லை, அந்த பிரச்சனை.
உங்கள் உங்களுக்கு அரிசி இல்லாத பிரச்சனை, சோப்பு இல்லாத பிரச்சனை, உனக்கு வீடியோக்கு மீன் இல்லாத பிரச்சனை.
எனக்கு வந்து வீடியோக்கு மீன் இல்லாத பிரச்சனை. கிளம்பி வந்து இப்படி பேடு உட்காந்துருக்கு.
இப்ப இதுலயே தெரிஞ்சிருக்கு என்ன பிரச்சனை. அவங்க டிபார்ட்மெண்ட் வந்து வேலை ஃபுல்லா வந்து சோறு, அந்த சோறு ஆக்குறது அந்த மாதிரி
சோறு சோறு சோறு
சோ எனக்கு வந்து என்ன,
சோறு சோறு சோறு. இங்கிட்டு வந்து குழம்பு குழம்பு குழம்பு.
குழம்பு குழம்பு குழம்பு.
இப்போ இந்த மாதிரி பிரிச்சு விட்டாச்சா, அதனாலதான் ரெண்டு பேரும் ஒரே வீடியோக்குள்ள வர முடியல. ஏன்னா ஒரே டயத்துல வீட்டுல நம்ம சமைச்சு சாப்பிடணும்.
நான் சோறாக்க, சுமித்ரா குழம்பு வைக்க, நான் பாத்திரம் விளக்க, சுமித்ரா தொடைக்க.
அப்ப இங்கிட்டு இவ வீ கிச்சனுக்குள்ள வந்துகிட்டு சோறாக்கிக்கிட்டு இருப்பா. சுமித்ரா வந்துகிட்டு Anthonyin Alapparaiக்கு அங்கிட்டு உட்காந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியல. ரெண்டு சைடு பிரிஞ்சு போன ஆடுகள் வெவ்வேறு பாதையில வந்துகிட்டு வெவ்வேறு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ரெண்டும் இரண்டும் சந்திக்கும் போது பேச முடியலையே.
ஐயோ,
ஆடு என்னைக்குடா பேசுச்சு?
சரி ஏ சரி நான் ஒன்னேன்னு கேட்கிறேன், எப்ப பார்த்தாலும் க மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏன் சண்டை வர மாட்டேங்குது கேட்காங்க. சண்டையெல்லாம் வராம இருக்குமா?
இதெல்லாம்
ஆத்தாடி, இந்தியா பாகிஸ்தான் மாதிரி போடுவாங்க சண்டை.
ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆயிட்டு.
இது அவ
ஏய் நான் நாளைக்கு தான் பத்து
பதினொ இந்த நான்
அவ
வருஷம்.
நான்
நாளைக்கு பத்து வருஷம் முடியுது.
பத்து வருஷமா?
ஆமா பத்து வருஷம்.
ஏ சியான்சி பாப்பாக்கு பத்து பதினாறு வருஷம்,
பத்து வருஷம் முடியுது. பதினோராவது வருஷம் நாளைக்கு.
பதினாறு வருஷமா
பதினோராவது வருஷம் பத் கிட்டத்தட்ட எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆயிட்டு, இவனுக்கு அந்த சுமித்ராவுக்கும் அந்தோனிக்கும் கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆயிட்டு.
பதினொன்னு.
பத்து வருஷமும் ஒரே வீட்டுல ஒரே ஓலை ஒரே ஃபேமிலி ஒரே வரவு செலவு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் யாராவது ஒரு சின்ன அதுக்காண்டி சண்டை ஓடாம எல்லாம் இருக்க மாட்டாங்கல்ல. இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னு வைங்களேன், இவங்க மூஞ்சி அங்கிட்டு திருப்பி வச்சுக்கிடுவாங்க, அவங்க மூஞ்சி இங்கிட்டு திருப்பி வச்சுருவாங்க. இது எத்தனை நாள் ஓடுன்னு கேளுங்க. இது எத்தனை நாள் ஓடும்?
அவங்களே சொல்லட்டும்.
மானங்கடனா திறந்தோடனே எதிர்வாசல் தான் வேணான்றது.
சண்டையே வர சண்டை ரெண்டு பேரும் டேரக்டா நிறைய போட்டதுனால எனக்கு போட்டிருக்கோமா?
மூஞ்சியை காட்டுவிய சண்டைன்னா போ
ஆஹ்
ஏ இப்போ நீங்க ரெண்டு பேருக்கு சண்டைக்குள்ள வித்தியாசம் சொல்லவா? இப்போ நீ சண்டை போட்டிருந்தாங்கன்னா ஜஸ்கில ஏதாச்சும் ரூமுக்குள்ள வருவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையான எடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நீ ரூமுக்குள்ள போவ, உனக்கு தேவையான எடுத்துட்டு போறா. இதுதான் அவங்க சண்டை. இப்போ சண்டை இல்லைன்னா அவங்க ஏ சுமித்ரா அதை எடுத்தா அப்படின்னு கேட்பாங்க. சண்டைன்னா இங்கே யார்கிட்டையும் யாரும் கேட்க மாட்டாங்க, அவங்களே போய் எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் சண்டை.
எடுத்துக்குவாங்க சண்டை. இதுக்கிடையில என்னன்னா நமக்கு தெரிஞ்சுக்கலாம் மூஞ்சிய.
ம், ம்.
நான்லாம் வைக்கல மாமா.
ஆனா உண்மையிலே ரெண்டு பேரும் இது வரைக்கும் வாடி போடின்னு சண்டை போட்டது கிடையாது.
சீ, கெட்ட வார்த்தை, நோ கெட்ட வார்த்தை.
மரியாதை இல்லாம ஒரு நாள் கூட வாக்குவாத சண்டை போட்டது கிடையாது. என்ன ஆகும்னா எல்லார் வீட்லயும் நடக்கும்ல சின்ன சின்ன விஷயம். இப்போ என்ன இருக்கும்னா ஒரு நாள் என்ன இருக்கும், இப்போ முதுகுவலின்னு படுத்துட்டான்னு வைவேன், அப்ப அன்னைக்கு வேலை பார்க்க முடியலன்னா இவங்க கொஞ்சம் மூஞ்சியை காட்டுவாங்க. இப்போ இவ கொஞ்சம் இருக்கான்னா அவங்க கொஞ்சம் மூஞ்சியை காட்டுவாங்க. எப்படின்னா பகுந்து வேலை பார்க்கும்போது பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் ஒரு முழு வேலை, ஏன்னா வீடு பெரிய வீடு, இந்த ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க. அன்னைக்கு ஒரு ஆள் ஒரு வேலையை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், முடிஞ்சுச்சு. அன்னைக்கு கா பார்த்துக்கிற வேண்டியதான் ரெண்டு பேர்கிட்ட. அப்படித்தான் வரும் பிரச்சனை. அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு வந்தது கிடையாது. இனிமேலும் வருமான்னு தெரியும் தெரியல.
சரி சரி, இப்போ லாஸ்ட்டாக எதுக்கு ஒரு வாரமாக ரெண்டு பேரும் பேச மாட்டேங்க?
ஒரு
அதுக்குண்டான காரணம் சொல்லுங்க. உங்களுக்கு சமாதானப்படுத்தி வைக்க தான் இந்த வீடியோ. பேசுங்க, ரெண்டு பேரும் பேசுங்க.
பேசுங்க.
பேசுவேனே நான் தான் பேசுவேன்.
பேசுவேனேன்னு சொல்றது பேசுறது இல்லை, கை கொடுத்து பேசுங்க.
ஆனா சண்டையே இல்லாம நல்லா இருக்கிற ஒருத்தர்.
வீடியோல அதானே
எங்க ஜெஸ்கில அழுகு ஏன் இப்போ எதுக்கு அழுகுறிய?
அழுக வைக்காத, ஐயோ பேசி பேசி அழுக வச்சிடாதே. தாங்க
எனக்கு சும்மாவே கண்ணீர் வரும். இது என்ன தெரியுமா, இவங்கெல்லாம் என்ன ஏதாவது சொன்னால் கண்ணீர் வடியும்ல, அதை வச்சே பிளாக்மெயில் பண்ணுறது.
சரி சரி, ஒரு கேள்வி. ஒரு வீட்டுல ஒரு ரெண்டு மருமகள் இருந்தா எப்பமா சண்டை வரும்? நீங்க ஏன் சண்டை போடாததுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா சொல்லுங்க.
என்ன சண்டை சண்டை
சண்டை போட்டு ஏன் பிரிய மாட்டேங்க?
பிரிய முடியாது.
போடாத புருஷனா
ஆஹ் இல்ல சண்டை போட்டு நீ உன் புருஷனை லாக்கா கூட்டு போறது, நீ உன் புருஷனை லாக்கா கூட்டு போறது என்ன இருக்கு?
அந்த அளவுக்கு ஒருத்தன் நல்லா இல்ல மாமா.
அந்த அந்த அளவுக்குன்னா அவங்க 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 வீட்டுக்கு போயிறாங்க, இவங்க வீட்டுக்கு போயிறாங்களா?
இல்ல இல்ல நிறைய நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இந்த ஜெஸ்கிலின் வந்து ரொம்ப அப்பாவியா இருக்காங்க, சுமித்ரா வந்து பார்த்தா டெரர் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
பாவம் நான் தான் இல்லையே மெயின்
ஒரே ஒரு விஷயம் தான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். ஜெஸ்கிலின் பேச மாட்டாவா அதிகமா, சுமித்ரா பேசுவா. இது ரெண்டு தான் மாறும். மற்றபடி குணமோ மத்த மாறாது. குணம் சொல்றது என்னன்னு தெரியுமா? நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்காதது, யாரையும் கஷ்டப்படுத்தாதது, ஏமாத்தாதது, இதுதான் குணம். ஆனா கேரக்டர் சில பேர் வாயாடியா இருப்பாங்க, சில பேர் சைலண்டானவங்களா இருப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
silent killer, சைலண்ட் கில்லர்.
அதே அதே மாதிரி இவங்க வந்து சின்ன வயசு ஃப்ரெண்டு என்ன
ஃப்ரெண்டா?
செஸ்கிலிய செஸ் செஸ்கிலிய
அக்கா தங்கச்சி.
அக்கா மாமா, ஃப்ரெண்டு இல்ல மாமா.
அத்தாச்சிக்கு செஸ்
ஏய் இல்ல ஒரே வீட்டுல அக்கா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு கூட சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்கல்ல. ஆ
ஆ கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட காசு பணம் என்ன உன் புருஷன் பெருசா என் புருஷன் சின்னதா.
அதுக்கு காரணம் சொல்லவா? ஒரே ரீசன் தான், அவன் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்கறதான் பிரச்சனையே. காசு பணம்லாம் கிடையாது.
உம் அங்க ஒரு நாள் பொண்டாட்டி பேச்சு கிடைக்காம கேட்காம படுத்து அடிச்சு ஓடு அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க வைங்களேன். அடுத்த டைம் யோசிப்பாங்க, இவன்கிட்ட போய் சொன்னாலும் வேஸ்ட், சரி பாத்துக்கலாம் அப்படின்னு போயிருவாங்க. அங்க பொண்டாட்டி பேச்ச கேட்கறது தான் தப்பு.
ஆனா ஆனா இதுல அரை மணி நேரம் இவ்வளவு நேரம் பேசிக்கல. ஜெஸ்கிலின் மொத்தமே மூணே மூணு வார்த்தை. ம் ம் ஆ ஏதாவது பேசிய ஒரு கருத்து சொல்லு.
மாமா நான் இப்ப என்ன
ம்
என்ன பேச, சோப்பு இல்லைன்னு பேசுவா, அரிசி இல்லைன்னு
தெரியும், நான்
அடே ஒரு நூறுரூவா விடுவேன்டா.
பேசுவா.
டெய்லி நூறுரூவா கொடுத்தா என்னை பொறுத்தளவுக்கு ஜெஸ்கிலிய அத்தாச்சி சண்டைக்கே வர மாட்டேன். அது மட்டும் தெளிவாக தெரிஞ்சு வச்சு.
ஏன் சே- நம்ம சேனல்ல
சண்டையெல்லாம் எதுக்கு? இந்த சோப்புக்கு ப்ரெஸ்ஸுக்கு.
ஒரு ஒரு நகை வேணும் எனக்கு,
ஐயோ,
கேட்குறது எதுக்கு சண்டை போடுற?
அது வேணும்.
உப்புலாம் உப்புக்கும் புளிக்கும், அந்த உப்புக்கும் புளிக்கும் தாண்டா சண்டை போடுறேன்.
உப்புக்கும் புளிக்கும் தான் ஏன் சண்டையே வருது டயத்துக்கு வாங்கி கொடுங்க கேட்க. வீட்டை வேற அந்த மாதிரி வீட்டுல கொண்டு போட்டாங்க. நம்ம வேற இந்தியாவுக்கு வேற போகணும், சாமான் வாங்கணும்னா வேற வழி கிடையாது, ரொம்ப தூரம். ஒரு தடவைக்கு மேல கடைக்கு அனுப்புனா சண்டை போடுறாங்க.
யார் ஃபோன் அடிக்குது?
இந்த சொல்ல இந்த சொல்ல அடிக்கோ இதான் அடிக்கும்.
ஐஃபோன் அடிக்குது, இதான் அடிக்குதா?
எனக்கு ஒரு வேண்டுகோள், ரசிகர்களா நிறைய பேரோட இந்த செல்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ கேமு
அட்டே மண்டை உடஞ்சிட்டு. அடே கிங்கி, எல்லாரோட வேண்டுகோள் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி வீடியோ போட சொல்றாங்க.
கல்யாணம் நான் டெய்லி தான் போடுறேன்.
இல்ல இல்ல சேர்ந்து நல்லா ஜாலியா இருக்கும், கலகலப்பா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஆசையை நிறைவேற்றுவீங்களா?
இப்போ என்ன பிரச்சனைனா வீடியோனா சேலை உடுத்தணும், புரியுதா?
ஓ, அதுதான் பிரச்சனையா?
அதுதான் பிரச்சனை. இங்கே வீட்டுக்குள்ள வேலை பார்த்தாங்க வைங்களேன், ஒன்றும் பிரச்சனை, சேலை உடுத்த தேவையில்லை, இங்கே எதுவும் இல்லை. வீட்டில் நார்மலாக ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இருப்பா, காலையில் நார்மலாக ஒரு கொண்டை தான் போட்டுக்கிட்டு திரிவாங்க, மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டுலாம் தெரிய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீடியோ கூப்பிட்டு ஐயா போங்களா, இதுக்கு சேலை கட்டிட்டு வேற இவங்க வர சொல்லுவாங்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறது.
அப்போ உங்கள் மீனவன் வீடியோக்கு மட்டும் சேலை உடுத்தி வந்துடுறாங்க.
நான் அவங்க வருஷத்துக்கு ஒருக்க தானே எடுப்பாங்க சேலையா. இங்கே லாஸ்ட்டாக வீடியோ பூரா எடுத்து பாருங்க, அதுலேயும் நைட்டியோட தான் இருப்பா எல்லா வீடியோலையும்.
சரி எத்தாச்சி ரெகுலரா வீடியோவுக்கு
அதனால வேற வழி இல்லை. நான் வந்து வேற வழியே இல்லை, எனக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்கவே மாட்டாங்க. நான் மூக்கால முதுகு வலிக்குன்னு அழுதாலும் சுமித்ரா பையன் பையன் வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போட்டுட்டு
கொடுமை கொடுமைக்காரனா அந்த சொல்லிட்டில.
கொடுமைக்காரன்னு சொல்லலை, இது வந்து வேற வழி இல்லை அந்த மாதிரி போயிட்டு. ஏன்னா இதை வச்சு நம்மளுக்கு நிறையா சொல்லுவாங்கல்ல, கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கு. இதுதான் நம்மளுக்கு வந்து உழைப்பு இப்போதைக்கு. நிறைய பேர் சொல்லலாம் வீடியோனா ஈஸியாக இவளுக்கு என்னவா வீடியோ போட்டு சம்பாரிச்சிட்டு போறான்னு. ரொம்ப கஷ்டம் வீடியோ, ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ரெகுலராக போடுன்றது ரொம்ப கஷ்டம்.
பத்து நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு பத்து மணி நேரம் வீடியோ எடுக்கணும்
ஒரு மண் ஒரு நாள் ஃபுல்லாக உழைக்கணும். காலை சாப்பாடு இல்லாமல் மதிய சாப்பாடு டேரெக்டாக அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு மேலே தான் சாப்பிடே வரும். எங்கள் ஃபேமிலியே அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, வேறு வழி இல்லை. எவ்வளோதான் சீக்கிரமாக வீடியோ முடிச்சு வேகமாக சாப்பிடுவோன்னு
சோறு ரெடி ஆயிரும், குழம்பு தான் லேட் ஆகும்.
சோறு வீட்டுக்கு ரெடியாக இன்றைக்காவது வெள்ளனே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு பத்து மணிக்கே கிளம்பி ஓடி போய் உட்காந்துருவேன் அந்த இடத்துல. ஆனால் அப்பயும் மூணு மணி நாலு மணி ஆகும், அப்படியே வெறியாகும் எனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி. அதனால் வீடியோ எடுக்கிறது கஷ்டம் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த வீடியோ சார்ந்து நம்ம கருவாடு பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால வேறு வழியே இல்லை, நம்ம வீடியோ எடுத்தே ஆகணும். அன்றைக்கி ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் நம்ம போடணும், கருவாடை பற்றி நம்ம விளம்பரம் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஆர்டர் நிறைய வரும். அப்போ தான் அதனால தான் வேறு வழி இல்லாமல் என்னைய மட்டும் டார்கெட் வலிச்சாலும் வந்து எடுத்துக்கிட்டு போய் படுக்க சனியனே அந்த மாதிரி.
சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை மனதில் கொண்டு
அதனால உங்க யாருக்காவது சண்டை போடணும்னு வேணும்னா சொல்லுங்க, நாங்க வேணா சண்டை போட்டு வீடியோ எடுத்து போறோம். அதுலயும் நான் பெக்க கக்க பெக்கன்னு சிரிப்பு தான்.
என்ன சிரிப்பு தான் வரும். என்னைக்காவது ரியலா சண்டை போடும் போது வேணா யாராவது மரிதாசை வச்சு வீடியோ எடுத்து போட சொல்றேன். அதுவும் மொக்கையா கேவலமா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு மேல அதுலயும் வராது. நான் வேணா கூட ரெண்டு கத்தி போடுவேன். அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்மளோட இது போய்கிட்டு இருக்கு. அதனால அதிகமா வீடியோக்குள்ள வர முடியல. நம்மளுக்கு மெயினான ஒரு வீடியோ கிடைச்சிருச்சா சமையல்னால அங்க நான் பண்ணுவேன், வீட்டுக்கு இவங்க பண்ணுவாங்க. கீஷாமா வீடியோ எடுக்கும் போது அன்னைக்கு வந்து என் வீடியோ வரவே செய்யாது. ஏன்னா அவங்க அந்த சமையல் அவங்க சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அன்னைக்கு நான் வெட்டி தான், நான் போய் வீட்டுக்கு கதை வச்சு வாங்க தூக்கிடுவேன், எந்திரிச்சு வருவேன், சோறு இருக்கும், சாப்பிட்டுட்டு போயிடுவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நில பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ.
ஒரு ஆளுக்கு தூக்கம் வந்துட்டே.
எனக்கே சத்தியமா முடியலை, இப்போ முடியல, தோணிக்கிட்டே இருக்கு. மீன் இல்லைன்னு சொன்னாங்களே, என்ன தொட்டுக்கிற பார்க்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர்னா டக்குன்னு ஒரு தயிரை வாங்கணுமா, ஒரு ஊறுகாய் வச்சோமா, ஏதாவது வச்சு தின்றலாம்.
ம் நானா வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து ரூபாய்க்கு தட்டுவேன், பத்து ரூபாய்க்கு சோத்தை போட்டு விரவி கொடுத்துட்டு போய் படுத்துருவேன். இத்தனை பேருக்கு நினைக்கும் போது ஆக்க முடியாது.
ம் ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆனால் ஒன்று போர் அடிக்குது. ஒரே குழம்பு, மீன் குழம்பு, புளி ரசம், ரசம், பொரிச்ச மீன், இப்படியே கடுப்பாக இருக்குது. புதுசு புதுசாக கண்டுபிடிக்க மாட்டேங்குது.
எங்களுக்கு என்ன போர் அடிக்குன்னா உங்க கையில சாப்பிட்றது தான் எங்களுக்கு கடுப்பா இருக்கு.
ஆ.
சரி, டாடா பாய்.